இஸ்ராயேல் ஜனங்கள் 10 முறை தேவனை பரீட்சை பார்த்தாங்க. அதனால 40 வருஷம் வனாந்தரத்துல அலைந்து திரிந்து டெட் பாடி ஆயிட்டாங்க. அப்ப நம்மள எத்தனை முறை செத்துருக்கணும்? நம்ம எத்தனை முறை அவரை பரீட்சை பார்த்திருக்கோம்? அப்படிதானே? 10 முறை பரீட்சை பார்த்தவனே கானானுக்குள்ள போக. நல்ல கவனிங்க, தேவனுடைய வாசிங்க யோசுவா, அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கும். யோசுவா 5வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். யோசுவா 5வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம்.
கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போன
கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போன எகிப்திலிருந்து ஆ ஆ ஆ
எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷரான யாவரும் மாளுமட்டும் இஸ்ரவேல் புத்திரர் 40 வருஷம் வனாந்தரத்திலே நடந்து திரிந்தார்கள்.
ஆ நல்லா கவனிங்க, கானான சுதந்திரிக்க முடியல. கானான என்ன ஒரு ஆளு கானானுக்குள்ள போல, என்ன ஒரு ஆளும் கானானுக்குள்ள யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
மோசே
மோசே. அப்படிதானே? வாசிங்க எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 8. அவன் ஏன் கானானுக்குள்ள போகல அப்படிங்கிறது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனம்.
நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள்.
ஆ ஆ ஆ கண்மலையை பாசு பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்தில் தண்ணீரை கொடுக்கும்.
பேசுங்கள்.
அப்படிதானே? வாசிங்க 11ஆவது வசனம்.
தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தார்.
தன் கையை
என்ன சொன்னார் ஆண்டவர்?
பேசுங்கள்.
இவர் என்ன செஞ்சாரு? ஆண்டவர் சொல்லுவாரு, நீ என்கிட்ட அந்த இடத்துல கீழ்ப்படியாதனால நீ கானானுக்குள்ள. பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாது, பேசுங்கிறதுக்கு இவர் தெரியாம. ஆனாலும் பாருங்களாம், பேச சொல்ல வேண்டிய இடத்துல அடிச்ச பிறகு ஆண்டவர் தண்ணி கொடுத்தாரு. நம்மளா கொடுப்போமா? எத்தனை பேர் சொல்ல புரியுது? பேசுங்கன்னு சொன்ன இடத்துல மோசே அடித்தார். ஆனால் ஆண்டவர் தண்ணியை கிருபை என்ன செஞ்சாரு? கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ கானானுக்குள்ள போக. அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விட்டால் பரலோக காண நம்ம பார்க்க. எத்தனை பேர் புரிஞ்சுது? அப்ப கீழ்ப்படிதல் நம்ம வாழ்க்கையில் முக்கியமான ஒன்றாய் காணப்படுகிறது.